வரக்கூடிய 2025 எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜர் விஜய் சேது நாராயணன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா.
அடுத்து விருச்சிக ராசினருக்கு வரக்கூடிய 2025 எப்படி இருக்கு?
இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லணும்னா பேச்சு தான் பிரச்சனையாக இருக்கும், சரிங்களா? எப்பயுமே உங்களுக்கு பிரச்சனையே உங்கள் வாயில தான் பிரச்சனை இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் கடுமையான உழைப்பாளியாக இருக்கலாம், உங்களை மாதிரி உழைக்க தெரியாத ஆளாக இருக்கலாம், மித்தவங்க டஃப் கொடுப்பீங்க, சரிங்களா? அது வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பீங்க எதிரிகளுக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வாயில தான் இந்த 2025 இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு கொஞ்சம் வாய் பேச்சை கொஞ்சம் கெடக்கு மடக்காக பேசாமல், யாராவது உங்கள்கிட்ட அன்பாக பழக வராங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட அன்பாக பழகுறாங்க, எதுக்காக பழகுறாங்க புரிஞ்சுக்கோங்க. நான் உடனே நம்புங்கன்னெலாம் சொல்லலை, கண்டு சொல் என்ன அப்படின்னு பேசுகிறதுக்கும் என்னங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது அன்பர்களே. இந்த கடுமையான சொற்கள்லாம் வெளியே வரும். இப்போ வரும்போது உங்களை ஹீரோவாக நினச்சிட்டு இருக்கிறவங்க கூட ஆனால் இவங்கள்ட்ட போய் க்ளோஸாக இருந்துட்டோமோ அப்படின்னு உங்கள் வார்த்தையே உங்களுக்கே பிரச்சனையை கொடுக்கும். நுணலும் தன் வாயால் கெடுங்கிற மாதிரி நீங்கள் ஒருத்தரை பற்றி நீங்கள் நல்லதாக கூட நினச்சிருப்பீங்க, ஆனால் வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, இந்த டயத்தில் அந்த ஃப்ளோலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்காத லெவலில் நல்ல உறவுகளை கூட வார்த்தையால் கொன்று விடுவீர்கள். கொன்று விடுவீர்கள்னா மனசு லெவலில் உடைக்கிறதெல்லாம் நிறைய வேலை சேட்டையெல்லாம் பண்ணுவீங்க. இந்த விஷயம்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு குறைச்சிக்கோங்க விருச்சிக ராசி அன்பர்களே. ரெண்டாவது விஷயம், இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன ரீதியான சிந்தனைகள், தன ரீதியான செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சிந்தனைகள்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி வரும். இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா எப்பயுமே விநாயகரோட வழிபாடு பண்ணிக்கிறது, மலை மேல் இருக்கும் முருகனோட வழிபாடு பண்ணிக்கிறதும், காளி தேவி வழிபாடு பண்ணிக்கிறதும் உங்களுக்கு இந்த தடையை நீக்கி அடுத்த தனப்பிராப்தியை கொடுக்கக்கூடிய வழிபாடுகளாக நம்ம விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். குறிப்பாக இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டினாலையும் அதே மாதிரி வீடுனாலையும் இப்போ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு இது கோல்சார ரீதியாக சொல்கிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, திடீர்னு யாரோ ஒருத்தர் வருவார், இங்கே வாங்க சென்னைக்கு அருகாமையில் அப்படின்னு சொல்லிட்டு 150 கிலோமீட்டர் தாண்டி இங்கே பிளாட் இருக்கும்பார். உடனே அவர் சொல்கிற வார்த்தையை நம்பி போய் காசு போய் போடுறதா இருந்தால் யோசிச்சு போடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், லேண்டு சம்மந்தமான விஷயம், அதே மாதிரி சொத்து சம்மந்தமான விஷயம், ஒரு கையெழுத்து போடும்போது ஈஸி போட்டு பாருங்கள். ஒரு சொத்து வாங்குறீங்கன்னா இப்போ ஏதோ உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே ஏதோ ஒரு டிஸ்பியூட் இருக்குது, அது கோர்ட் வழக்கு இருக்குது அப்படின்னா அதுலேயே அவங்க அக்ரிமெண்ட் டிராஃப்ட் பண்ணி கொடுக்குறாங்களா, அந்த நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு டிராஃப்ட் பண்ணி கொடுக்குறாங்களா, அதை ஒரு தடவை படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அப்புறம் முடிவு எடுங்க. அதே மாதிரி யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்க ஒரு விஷயமே சொல்கிறாங்க, ஒரு பிஸ்னஸ் இது பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னா அதில் இருக்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நிறைய படிங்க. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இப்போ உங்களுக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேரை காட்டி கொடுக்க போகுது. அது கெட்ட விஷயமாக தான் நான் சொல்கிறேன், நான் நல்ல விஷயமா சொல்லலை அன்பர்களே. அப்படிங்கும் பொழுது அப்போ நிறைய பேர் உங்களுக்கு கெட்ட அவங்களோட அடுத்த ஃபேஸை நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் 1க்கு 4 தடவை ரொம்ப கன்சர்வேட்டிவாக I will say like இது இந்த டயத்தில் 2025 வந்து உங்களுக்கு 50% தான் நான் பாசிட்டிவ் சைடில் சொல்லுவேங்க. பட் இருந்தாலும் அது நீங்கள் கன்சர்வேட்டிவாக கொண்டு போகும்போதும் ஒருவேளை நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு ஜோதிடத்தில் ஃபுல்லாக நம்பிக்கை இருந்தால், ஏன்னா சில பேர்லாம் இந்த ராசி பலன் பார்க்குறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயர் வந்துருச்சுன்னா ஒரு 10 ராசி பலன் பார்ப்பாங்க, ஆனால் அதோட விட்டுருவாங்க. அது அல்ல விஷயம். பட் ராசி பலன் மட்டுமே ஒருத்தர் தலையெழுத்து மாற்றுமா? இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன் பாருங்கள், உங்களுடைய ஜனனகால ஜாதகம் ஒருவேளை உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு தசாநாதன் சூப்பராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இப்போ நான் சொல்கிற பலன்கள் வரும், கிட்டக்க வரும், ஆனால் தப்பிச்சிருவீங்க. ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு தசாநாதன்லாம் நல்ல நிலையில் இல்லை அப்படின்னா லக்ன அடிப்படையில் நம்ம உள்ளே போய் தான் ஜனனகால ஜாதகத்தை பார்ப்போம். அப்போ அந்த அடிப்படையில் அது கெட்ட நிலையில் இருந்தால் இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். மெயினாக வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும். திடீர்னு பைக்கில் போயிட்டே இருப்பீங்க, டக்குன்னு வழுக்கி விட்டுரும். அப்போ இதனால உங்கள் தொழில் பாதிக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கக்கூடியவங்கனால வார்த்தைகளை விடுவீங்க. வார்த்தைகள் விடுறதுனால நல்ல உங்களை சுற்றி கூட்டமாக இருந்தவங்களாம் காண போயிடுவாங்க. காரணம் என்னென்னா நீங்கள் அவங்கள பழி சொல்லிட்டு இருப்பீங்க, ஆனால் நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கன்றதை உங்களால் செல்ஃப் ரியலைஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நேரம் இல்லாத தன்மைகள் வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அம்மானால் உங்களுக்கு மனசு கஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மனக்கசப்புகள் வரக்கூடிய அமைப்புகளும் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, என்னடா அது நம்ம அம்மா போய் இப்படி பேசிட்டாங்களேன்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய அமைப்புகள், தாய் வழி சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். குறிப்பாக வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, நீங்கள் ஒரு வேளை 40 to 50 ஏஜில் இருக்கக்கூடிய ஆண் மகன்களாக இருந்தீங்க அப்படின்னா, மனைவினா மனைவி மட்டும்தான் அப்படிங்கிற சிந்தனையில் இருந்தீங்கன்னா தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் போய் ஈடுபட்டால், மனைவி அல்லாத உறவுகளை தேடி நீங்கள் போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களோட சேர்த்து வச்ச ஹார்ட் ஏர்ன் மணிலாம் அது வேறு மாதிரி அபகரிக்கப்படக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி வந்து எக்ஸ்டசின்னு நான் சொல்கிறது வந்து இந்த போதை வஸ்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் போவே கூடாது. இது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 18 to 23 இருக்கிறவங்க நிறைய பேர் அடிக்ஷன் சென்டர்ஸ்க்கு, டி அடிக்ஷன் சென்டர்ஸ்க்கு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ வரும். குடும்பத்தில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குழப்பங்கள் இதனால் நடக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. அதனால் இந்த வழிபாடுகளை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்ய செய்யவே நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.